ஓகே ஓகே, என்ன இன்னைக்கு நம்ம படிக்க போகிறோம் அப்படின்னா, ஓகே
ஸ்பீக்கர் இந்த இதுக்கு இங்கே அதை ஃபுல்லாக வந்து குறைச்சிங்க.
ஓகேவா, ஸ்க்ரீன் ஷேர் ஓகேவா? சரி, என்ன படிக்க போகிறோம் அப்படின்னா, மாம்சத்தின் உயிர் ரத்தத்தில் இருக்கிறது, அதுதானே. நம்ம இன்னைக்கு படிக்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, பிளட் ஈக்குவல் டு சால்வேஷன். ரத்தத்துக்கும் ரட்சிப்புக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம படிக்க போகிறோம். சொல்லும் பொழுது உங்களுக்கு அது புரிஞ்சிருக்கும். ரத்தம் எப்படி ரட்சிப்போட சம்பந்தப்படுது அப்படிங்கிறதா நம்ம படிக்கிற பாடம். என்ன ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள், அதுக்கப்புறம் மருத்துவர்கள் குழு, இப்படி எல்லாம் ரெண்டு குழு இருக்கு. இந்த விஞ்ஞானிகள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, முதல்ல மனுஷனுடைய உயிர் எங்கே இருக்கு அப்படின்னா வந்து எதில் இருக்கு ஃபர்ஸ்ட் எங்கே எப்படி அவங்க கண்டுபிடிச்சி யோசிச்சிருக்கிறாங்க அப்படின்னா, வந்து மூளையில இருக்கு அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. சரி, ஆனா மூளை செத்து போனதுக்கு அப்புறமும் உசுரோடு இருக்கிறாங்களே அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரு டவுட் ஆயிடுச்சு. ஏன்னா கோமா ஸ்டேஜுக்கு போயிடுறாங்கல்ல, அப்போ உயிரோட இருக்கிறான், அப்போ மூளையில உசுறு கிடையாது. சரி, இப்போ 2000ல ஒரு மருத்துவர் குழு கூடி என்ன செய்யறாங்க அப்படின்னா, வந்து இருதயத்துல உயிர் இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிடுறாங்க. இருதயத்துல உயிர் இருக்கு அப்படின்னா, சரி, இருதய செத்து போன அந்த ஸ்டேஜில் இருக்கிற மனுஷனுடைய இருதயத்தை எடுத்து வந்து உசுரோடு இருக்கிறவன்ட்ட வைக்கிறாங்க. வச்சா அப்போ அவங்களுக்கு ஒரு டவுட் வந்துடுது. என்ன டவுட்டு? உசுரோடு இருக்கிறது யாரு? செத்து போனவங்க உசுரோடு இருக்கிறாங்களா, இல்லை உயிரோடு இருந்தவங்க உயிரோடு இருக்கிறாங்களா? இந்த கன்ஃபியூஷன் அவங்களுக்கு. ஸோ வந்து உயிர் வந்து எதுலையும் கிடையாது, ஹார்ட்லையும் கிடையாது அப்படிங்கிற ஒரு புரிதலுக்குள்ள போறாங்க. ஆனால் பைபிள் இப்படி சொல்லுது. என்ன சொல்லுது? லேவியராகமம் 17ஆம் அதிகாரத்தில் இப்படி சொல்லுது, மாம்சத்தினுடைய உயிர் எங்க இருக்கு? ரத்தத்துல இருக்கு. சரிதானா? ரத்தம் உயிரா இருக்குது அப்படிங்கிறத நம்ம பைபிள்ல இருந்து பாக்குறோம் இல்லையா? ரத்தம் என்னவா இருக்கு? உயிரா இருக்கு. இந்த ரத்தம் எதுக்கு சமமா இருக்கு? உயிருக்கு சமமா இருக்கு. அப்படிதானே? அப்படிதான் நம்ம படிக்கிறோம். ரத்தம் எதுக்கு சமமா இருக்கு? உயிருக்கு சமமா இருக்கு. சரி, இப்ப பாருங்க, இந்த ரத்தம் அப்படிங்கிறது எப்படிப்பட்டதுங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக இன்னொரு படம் பக்கத்துல வச்சிருக்கோம் பாருங்க. இது என்னது? வீடு கட்டுறாங்கல்ல. சரி, எப்படி ஒரு வீடு எப்படி வந்து செங்கல், மணல், சிமெண்ட்டு, தண்ணி, இப்படி பல பொருள்களால் ஆகி அதுக்கப்புறம் நம்ம வந்து பல ரூம்ஸ் இதெல்லாம் சேர்ந்து ஒரு வீடு அப்படிங்கிற இடத்துல நம்ம போய் குடியிருக்கோம், அப்படித்தானே? அந்த மாதிரி தான் இந்த மனிதனுடைய சரீரமும் எப்படி இருக்கு அப்படின்னா, செல்லிலிருந்து ஆரம்பிச்சு பெரிய மனுஷனா மாறுறான். இதுக்கு இடையில என்னென்ன இருக்குன்னு நீங்க பாக்குறப்போ பாருங்க, செல்லு, டிஷ்யூ, ஆர்கான், அப்புறம் தான் சிஸ்டம், அப்புறம் தான் மனுஷன் இல்லைங்களா? இப்படிதான் லிவிங் செல், டிஷ்யூ, ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு பார்ட்டு, அந்த ஸ்டொமக் அப்படிங்கிற ஒரு பார்ட், வயிறு அப்படிங்கிற ஒரு விஷயம், அதுக்கப்புறம் அதில் டைஜஸ்டிவ் சிஸ்டம் அப்படிங்கிறது அந்த இந்த 12 என்ன சொல்றாங்க அதை சிஸ்டம் சொல்றோம் பார்த்தீங்களா? அதாவது ஆர்கான்ஸ், அதுக்கப்புறம் என்ன சொல்றோம், அதாவது 12 சிஸ்டம் ஆனது பாடி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தான் ஹியூமன், மனுஷன், சரிதானே? சரி, இப்போ இது எல்லாம் சேர்ந்தது தான் மனுஷன் அப்படிங்கிறது பார்க்குறோம். இந்த செல்லு ஆல ஆனது தான் மனுஷன் அப்படின்னா, இந்த செல் வகைகள் எப்படி இருக்குது அப்படின்னா நீங்க புரிஞ்சுக்கும் போது, ரத்தமும் ஒரு விதமான செல். இது சில பாடிஸ் வந்து எப்படி இருக்கு அப்படின்னா வந்து அசைகிற டிஷ்யூவாலையும் அசையாத டிஷ்யூவாலையும் ஆனது, சரிதானே? அப்ப அந்த மாதிரி இருக்கிறப்போ இந்த ரத்தம் எப்படிப்பட்டது அப்படின்னா அசைற டிஷ்யூ, சரிதானா? அசைந்து அது என்ன செய்யும் அப்படின்னா எல்லா அந்த ஆர்கான்ஸுக்கும் போய் அது சில விஷயங்களை கொடுத்து அதை மூவ் பண்ணுது, சரிதானா? இந்த ரத்தத்துல 3 வகையான செல் இருக்கிறது, சரிதானா? எனது சிவப்பு இரத்த அணுக்கள், வெள்ளை இரத்த அணுக்கள் மற்றும் பிளேட்லெட். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் டாக்டர் ஏற்கனவே பேசியிருக்கிறாங்க. இதில் செயல்பாடுகள் என்ன, இதுல எத்தனை பிரிவுகள் இருக்கு, இதெல்லாமே நீங்க வந்து படிச்சிருக்கிற ஒரு விஷயம்தான். சரி, இப்போ நம்ம பைபிளுக்கு வந்துடுவோம். என்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னா, தீர்க்கதரிசி என்ன சொல்றாங்க? நல்ல ஆரோக்கியத்தை பெற நமக்கு நல்ல ரத்தம் இருக்கணும். நல்ல ஆரோக்கியத்தை பெற நமக்கு நல்ல ரத்தம் இருக்கணும். ஏன்னா ரத்தம் தான் ஜீவ சாராம்சம். அது கழிவுகளை நீக்கி உடலுக்கு ஊட்டம் அளிக்கிறது. சரியான உணவு கூறுகளுடன் வழங்கப்படும் போது மற்றும் தூய்மையான காற்றுடன் தொடர்பு கொண்டு சுத்தப்படுத்தப்படும் போது அது அமைப்பின் ஒவ்வொரு பகுதிக்கும் உயிரையும் வீரியத்தையும் கொண்டு செல்லுகிறது. இரத்த ஓட்டம் எவ்வளவு சீராக இருக்கிறதோ அவ்வளவு சிறப்பாக இந்த பணி நடக்கும். இதான் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹீலிங் அப்படின்ற புத்தகத்துல அவங்க சொல்றாங்க. நான் ஹெல்த் டாக்ல என்ன சொல்ல வர்றேன் அப்படிங்கறது நீங்க கவனிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து என்ன செய்யறேன்னா ஹெல்த் டாக்குள்ள வந்திருக்கேன். ஒரு ஹெல்த் டாக் என்பது வெறும் அனாட்டமி பிசியாலஜி அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட எப்படி பைபிள் கலக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து கொண்டுட்டு வர்றோம். இதுதானே ஆரோக்கிய செய்தி, இதுதான் ஆரோக்கியத்தினுடைய மையம். சரிதானா? அப்போ ரத்தம் அப்படிங்கிறது ஒரு விதமான அனாட்டமி பிசியாலஜி அப்படின்னு சொன்னா, இங்க இருக்கிற இந்த பைபிளோட அதை எப்படி சேர்க்கிறோம்? ஒரு ரத்தம் சரீரத்தை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு முக்கியம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்ப நல்ல ரத்தம் எப்படி இருக்கணுங்கிறதையும் அவங்க சொல்றாங்க. அது எவ்வளவு வீரியமா உடம்புக்குள்ள இருக்கு, செயல்படுத்த உதவி செய்யுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். சரி, அடுத்து என்ன சொல்றாங்க? ரத்தம் தான் உயிர் அப்படிங்கும் பொழுது இங்க ரத்தம் இல்லைன்னா மனுஷன் என்ன பண்ணிடுறான்? செத்து போயிடுறாங்க இல்ல? இப்ப அந்த மாதிரி பாவத்தின் சம்பளம் என்ன செய்யுது? மரணம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இப்ப அப்படி நம்ம பார்க்கும் பொழுது மனுஷன் பாவம் செய்யும் போது என்ன செய்யறாங்க? உயிரை விட்டுடுறாங்க. இப்ப உயிரை விடுறாங்க அப்படின்னா, பாவம் செய்யறாங்கன்னா அவங்க சாகுறாங்கல்ல. அப்ப சாகுதல் அப்படிங்கிறது எப்படி நடக்குது சரீரத்துல? ரத்தம் என்னது? சிந்தப்படுதல் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ ரத்தம் சிந்தப்படுதல் மரணத்தை குறிக்கிறது அப்படின்னு சொன்னா, இயேசு கிறிஸ்து நமக்காக என்ன பண்றாரு? மரணத்தை சிந்துறாரு, மரணத்தை கொடுக்குறாரு, மரணத்தை அவர் சந்திக்கிறாரு. அதாவது நமக்காக அவர் என்ன பண்றாருன்னா உசுரை கொடுக்குறாரு. அப்ப அவர் எனக்காக மரித்தார் என்பதை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்புறப்போ அவருடைய ரத்தத்தால் நமக்கு என்ன கிடைக்குது? நித்திய ஜீவன் கிடைக்குது அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கிறோம். சரி, என்ன நம்ம இதுல இருந்து சொல்ல வர்றோம் அப்படின்னா, ஏசப்பா வந்து ரத்தத்தை சிந்தினதுனால அங்க வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, யோவான் 6:53 முதல் 54 வரைக்கும், அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசியாமலும் அவருடைய ரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தால் உங்களுக்குள்ளே ஜீவனில்லை என்று மெய்யாகவே மெய்யாக உங்களுக்கு சொல்லுகிறேன். என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு என்ன உண்டு? நித்திய ஜீவன் உண்டு. சரிதானா? அப்போ ரத்தம் எந்த அளவுக்கு சரீர வாழ்க்கையில முக்கியமோ அந்த மாதிரி ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் எது முக்கியம் நம்ம சொல்றோம்? ரத்தம் முக்கியம்னு சொல்றோம். அது யாருடைய ரத்தம்? இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் முக்கியம். சரிதானா? அவர் நமக்கு ஜீவனை கொடுக்கிறார், அவர் தான் உயிர். அப்போ ரத்தம் சரீரத்துக்கு உசுரை கொடுக்குது அப்படின்னா ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு உயிரை கொடுக்கிறது யாரு? இயேசு கிறிஸ்து. அப்ப அவருடைய ரத்தத்தினால நம்ம என்ன பண்ணப்படுறோம்? கழுவப்படுறோம், சுத்திகரிக்கப்படுறோம், மாற்றப்படுகிறோம். அப்போ 1 யோவான் 1:7 இப்படி சொல்லுது, அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அப்படிதாங்க. இவ்வளவுதாங்க நம்ம ஹெல்த் டாக்கா நம்ம பார்க்கணுங்கிற ஒரு விஷயம் இவ்வளவுதான். இதை கொஞ்சம் நம்ம எலாபரேட்டா நான் போய் என்ன செய்வேன் அப்படின்னா, வந்து எஃபர்ட் மீட்டிங்ல நான் போய் இப்படிதான் நான் பேசுவேன். அதுக்கு ஒரு 20 நிமிஷம் எனக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்போ 10 நிமிஷத்துல நான் என்ன செய்யிருக்கேன் அப்படின்னா, எனக்கு 9:10 கொடுத்தாங்க, 9:20க்கு நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். சரி, என்ன நான் சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த ஹெல்த் டாக்கை நீங்க இனி வர்ற நாட்கள்ல ப்ரிப்பேர் பண்ணும் பொழுது பைபிளோட எந்த அளவுக்கு நம்முடைய அனாட்டமி பிசியாலஜி சேர்த்த முடியுமோ, பைபிளோட எங்கெங்கெல்லாம் லிங்க் ஆயிருக்கோ அந்த மாதிரி நீங்க என்ன செய்யுங்க, பார்த்து ஒரு விஷயங்களை கொண்டுட்டு வாங்க. இது வரைக்கும் நீங்க சொன்ன மெடிக்கல், அதாவது ஹெல்த் டாக்கெல்லாம் தப்பா அப்படி நான் சொல்லவே இல்லை. அதெல்லாம் சிறந்தது. நம்ம சர்ச்சில் இருக்கிற ஹெல்த் டாக் மாதிரி வேற எங்கேயும் கிடையாது. ஆனா அதுக்குள்ள இன்னும் நான் என்ன செய்யறேன், அடுத்த கட்டத்துக்கு உங்களுடைய வளர்ச்சியை நான் கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆக இந்த அடிப்படையில வர நாட்கள்ல நம்ம பழகி அதையும் செய்யறதுக்கு நம்ம ஒத்துழைப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.